ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மகாபெரிவா வாழ்ந்த காலத்துல மட்டும் இல்ல, இப்பவும் தன்னை நம்பிய பக்தர்களோட பிரார்த்தனையை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்துட்டு தான் இருக்கார். ஒரு பக்தைக்கு அடிக்கடி தாங்க முடியாம வயிற்று வலி வரும். என்ன சாப்பிட்டாலும் சாப்பிட்ட திருப்தி இருக்காது. சாப்பிட்டது ஜீரணமாகாம மேலே எதிர்த்துண்டு வரும். வாய் தொண்டையெல்லாம் எரிச்சல் இருந்துட்டே இருக்கும். இதெல்லாம் சாதாரண வயிற்று பிரச்சனைன்னு நினைச்சுட்டு இருந்திருக்கா. ஆனா ஒரு கட்டத்துல வலியை தாங்க முடியாம போயிடவே டாக்டரை பார்த்திருக்கா. பரிசோதனை பண்ணின டாக்டர் இந்த நோயோட பேரை சொல்லி அதோட தீவிரத்தை பத்தியும் சொன்னார். இதை கேட்ட அந்த பக்தை ஆடி போயிட்டா. தன்வந்திரி பகவானான மகா பெரியவாளை பிரார்த்தனை பண்ணி தன்னோட பிரச்சனையை சொல்லி காப்பாத்துங்கோன்னு மனசு உருக வேண்டிண்டா. இன்னைக்கும் ஒரு காமதேனுவா ஒரு கற்பக விருட்சமா தன்னோட பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிற பெரியவா அந்த பக்தையோட கனவுல வந்தார். கவலைப்படாத, ராமநாதபுரத்திலிருந்து பன்னெண்டு மைல் தொலைவில் இருக்கிற ஒரு கோவிலுக்கு போய் விளக்கேத்தி வச்சுட்டு வா. அந்த கோவில் பக்கத்துல ஒரு காளி கோவில் கூட இருக்கும். உன்னோட மேல் வயிற்றுல தான் பிரச்சனை, அந்த கோவில்ல விளக்கேத்தினா வயிற்று வலி போயிடும்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டார். ராமநாதபுரத்துல இருந்து பன்னெண்டு மைல்னா எந்த கோவில்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒன்னும் புரியாம அந்த பக்தை குழம்பினா. நிறைய பேர்கிட்ட சொல்லி விசாரிச்சா. கடைசியில மகா பெரியவா அருளால ராமநாதபுரத்துல இருந்து பன்னெண்டு மைல் தூரத்துல உத்தர கோச மங்கை இருக்கு. அங்க பக்கத்துல காளி கோவிலும் இருக்கு. உத்தரகோச மங்கையில மரகத நடராஜர் இருக்கார். தீராத வயிற்று வலிக்கு இங்க வழக்கேத்தி வைக்கிற வழக்கம் ரொம்ப காலமா இங்க இருக்குன்னு அந்த பக்தையோட நண்பர் சொன்னார். அந்த சமயம் பார்த்து அங்க போக முடியாத அளவுக்கு மழை பிச்சு உதறி ஊரே வெள்ளக்காடா இருந்தது. போக்குவரத்தெல்லாம் துண்டிக்கப்பட்டிருந்தது. அந்த சமயத்துல அந்த பக்தையோட கணவரோட சகோதரி சிவகங்கையில இருந்தா. என்னோட சார்பா அந்த கோவிலுக்கு போய் விளக்கேத்தி வச்சு பிரார்த்தனை பண்ண முடியுமா அப்படின்னு இந்த பக்தை கேட்டிருக்கா. அதே மாதிரி அந்த அம்மையாரும் விளக்கேத்தி வழிபாடு பண்ணி பிரசாதத்தை அனுப்பி வச்சா. அப்போ அந்த கோவில் குருக்கள் பெரியவாளே கனவுல சொல்லி இருக்காருன்னா இது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். சுமார் நாற்பது ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு முஸ்லீம் அன்பரோட மனைவிக்கு தீராத வயிற்று வலின்னு இங்க வந்து விளக்கேத்தி வச்சு வயிற்று வலி சரியா இருக்கு, அது கல்வெட்டுல பொறிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னார். அந்த விளக்கேத்தினதும் இந்த பக்தைக்கு வயிற்று வலி சரியாயிடுத்து. தன்னை நம்பினவாளை காப்பாத்துறதுல பெரியவாளுக்கு இணை யாரும் இல்லை, எவரும் இல்லை.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.